கர்மவினை சார்ந்து எந்த விதமான வியாதிகள் வந்திருந்தாலும் சரி, ரொம்ப காலமாக இந்த நோயினால் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். சிவபெருமான் வந்து நோயற்ற வாழ்க்கையை தரக்கூடிய தெய்வம். அவருக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்னைக்கும் காலையில் ஒம்பது டு பத்துக்குள்ளே இந்த அபிஷேகங்களை நீங்கள் செய்யணும். இந்த அபிஷேக பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இளநீர், அது கூட தேன், அது கூட பன்னீர், இது மூணையுமே கலந்து நீங்கள் வந்து சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து எட்டு வாரங்கள் செஞ்சுட்டு வரணும். இந்த மாதிரி செய்ய செய்ய எவ்வளவு கடுமையான கர்மவினை தோஷத்தினால உங்களுக்கு நோய் வந்திருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். முதல் விஷயமா உங்களுக்கு வந்து அந்த நீ நோய் தீர்றதுக்கு உண்டான மருத்துவம் எதுவோ, நீங்கள் வந்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு குழம்பிட்டு இருப்பீங்க இல்லையா, எதை நோக்கி போகிறது, எந்த மருத்துவம் எடுத்தால் சரியாகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். இது இது அதன் மூலமாக நீங்கள் அதை எடுத்து அந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறப்ப அந்த நோய் தீரக்கூடிய வழியுமே உங்களுக்கு கிடைக்கும். முற்றிலுமாக நோய் தீரக்கூடிய வாய்ப்புமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் சிவபெருமான் அருள்னால. அதனால நீங்களும் இந்த விஷயங்களை இந்த அபிஷேக பொருளை கொடுத்து நீங்கள் எட்டு வாரங்கள் கண்டினியூஸாக பண்ணிக்கிறது மூலமாக உங்கள் நோயையும் நீங்கள் தீர்த்துக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.